அன்பான வணக்கங்களையும் பணிவான நமஸ்காரங்களையும் உங்களுக்கு சொல்லி மகிழ்வது உங்கள் வீட்டு பிள்ளை நிற்குணம் ஆ தண்டபாணி. நேத்தி ஆயுத பூஜை முடிஞ்சுது. இன்றைக்கி விஜயதசமி. எல்லாம் வந்து நேற்று எல்லாம் பிள்ளைங்கள்லாம் வந்து புத்தகங்களை வச்சு நல்லா பூஜை பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி எடுத்து படிச்சிருப்பீங்க. இசைக்கலைஞர்கள்லாம் நேற்று இசை கருவிகளை வச்சு பூஜை பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து இன்றைக்கி வாசித்து பார்த்துருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இது வந்து ஒரு கலைபூர்வமான விழா, கலைபூர்வமான பண்டிகை. எல்லா கலைஞர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான பண்டிகை. இந்த பண்டிகையில் உங்களை எல்லாரையும் நான் வந்து மீண்டும் ஒரு முறை வாழ்த்துறேன். இப்போது நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, ஒரு படம், அதில் மூணு தாளம் இருக்கும். அந்த அந்த மூணு தாளமும் வந்து புராதனமான நம்ம ஊரில் நம்ம பஜனையில் பெரியவங்கெல்லாம் வந்து எடுத்து இசைத்த, நம்ம ஊரில் அச்சேன்னுவாங்க, இல்லை இசைத்த ஒரு தாளங்கள். நம்ம ஊரில் ஜால்ரான்னு சொல்லுவாங்க. பஜனையில் நம்ம நம்ம தெருவில் நடந்த பஜனையில், நம்ம ஊரில் நடந்த பஜனையில் இதை இந்த தாளங்கள்லாம் வந்து இசைக்கப்பட்டிருக்கு. பெரிய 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 இசை அறிஞர்கள்லாம் கூட அதை வந்து தொட்டிருக்காங்க. நம்ம பெரியவர்களுடைய கைப்பட்டது, நம்ம பெரியவர்கள்லாம் வந்து அதை வந்து இசைத்தது ஊரில் ஊரில் இருந்தது. அதை நான் இங்கே எட்டுன்னு வந்து ஜாகிரதையாக வச்சு வருஷா வருஷம் இது மாதிரி ஆயுத பூஜை போது வச்சு பூஜை பண்ணி ஏதோ நம்ம பெரியவங்களை தொட்டா மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால் எட்டுன்னு வந்து வச்சு பூஜை பண்ணுறேன். அந்த தாளங்களை பாருங்கள், அது என்கிட்ட தான் இருக்குது, நம்முடைய பஜனை தாளங்கள். தாளங்கள் வந்து பல விதங்க. பஜனையில் போடக்கூடிய தாளம், அப்புறம் வந்து தெருக்கூத்தில் போடக்கூடிய தாளம். தெருக்கூத்தில் போடக்கூடிய தாளம் வந்து ரொம்ப இதுவாக இருக்கும், ரொம்ப ஸ்பீடாகவும் ரொம்ப முரட்டுத்தனமாகவும் இருக்கும். முரட்டுத்தனமானு சொல்ல முடியாது, ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். அது ஒரு ஒரு மாதிரி வேறு மாதிரி இருக்கும். பஜனையில் போடக்கூடியது ரொம்ப மென்மையாக இருக்கும். அதே மாதிரி மேடை நாடகங்களில் போடக்கூடிய தாளங்கள் வந்து அது ஒரு மாதிரி இருக்கும். நாட்டிய கச்சேரிகளில் போடக்கூடிய தாளங்கள் ஒரு மாதிரி இருக்கும். தாளம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சார். அதாவது இசைக்கலைஞர்கள் சொல் சொல் எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமெல்லாம் இசையை பற்றி தெரியாது. இருந்தாலும் அந்த தாளத்தை பார்த்த உடனே ஒரு உணர்ச்சி வயப்பட்டு நான் உங்ககிட்டலாம் பேசுகிறேன் அதை பற்றி. அதாவது வந்து ஸ்ருதி வந்து அம்மா, தாளம் வந்து அப்பா அப்படி சொல்லுவாங்க. அது அது அதனால் இந்த தாளங்கள் நிறைய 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 மேடைகளில் பயன்படுத்தக்கூடியது. நம்ம நாகஸ்வர நாதஸ்வர கச்சேரியில் பார்த்தீங்கன்னா தாளம் போடுறதுக்குன்னு இருப்பாங்க ரெண்டு ஒருத்தர் இருப்பார், ஒத்து ஊதுறதுக்குன்னு ஒருத்தர் இருப்பார். அந்த தாளம் போடுறவர், ஒத்து ஊதுறவர், அவங்க ரெண்டு பேரை பார்த்தீங்கன்னாலும் கொஞ்சம் பாவமாக தான் இருக்கும். அது என்னமோ தெரியல, அவங்க ஒரு ஒரு மூலையில், இவங்க ஒரு இவர் இவர் ஒரு சைடில் உட்காந்துப்பார், அவர் ஒரு சைடில் உட்காந்துப்பார். நடுவில் வந்து அந்த தவில் தவில்காரர், நாதக்காரர், நாதஸ்வரம் ஊதுறவர் எல்லாம் உட்காந்து, நாதஸ்வரம் வாசிக்கிறவர் எல்லாம் உட்காந்துப்பாங்க. என்கிட்ட நான் ஒரு இது சொல்கிறேன் இருங்க, நான் அந்த கண்டினியூ பண்ணுறேன், இது அதுக்கு நடுவில் மறந்து போய்டுவேன், இதை சொல்லிடுறேன். என்கிட்ட ஒரு கலைஞர் சொல்லி நான் சொன்னார், என்னங்க நான் அவர் வந்து நாகஸ்வர கலைஞர் தான். அந்த நா நாதஸ்வர கலைஞர் சொன்னார், சார் நான் வந்து ஒரு கச்சேரிக்கு போனேன் சார், ஒரு ஒரு கல்யாணத்துக்கு போனேன். போகும்போது இதுக்கு பேர் வந்து வாசிக்கிறது சார். அவர் சொல்கிறாரு, ஊதுங்க ஊதுங்க அப்படின்னு சொல்கிறார் சார் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டார். நான் கூட சா சாதாரணமாக வந்து அதை ஊதுறதுன்னு சொல்லிட்டேன், மன்னிச்சிக்கணும், வாசித்தார். அது அதை மாதிரி வந்து வாசிக்கிறது தான் அது. அது அவங்க ரெண்டு அந்த நான் ஒத்து ஊதுறவரை பார்த்தாலும் தாளம் போடுறவரை பார்த்தாலும் ரொம்ப பாவமாக இருக்கும். ரொம்ப அப்போ அவங்க பாட்டுன்னு இருப்பாங்க, அவங்க பாட்டுன்னு அவங்க அது மாதிரி ரொம்ப ப அது ஏனோ தெரியல, அது நான் அது எப்படின்னு அது எதுக்குன்னு சொல்லி தெரியல எனக்கு, அப்படி தான் இருப்பாங்க. அடுத்து நம்ம ஊரில் என்னுடைய வகுப்பு தோழன், நிறைய பேருக்கு தெரிஞ்சவர் தான் அவர், ஆதி மூலம்னு சொல்லிட்டு. அந்த ஆதி மூலம் வந்து அந்த குடும்பமே வந்து நாகஸ்வர இசை குடும்பம். நாராயணசாமி, கோபாலு, வடிவேலு, அப்புறம் வந்து பச்சையப்பன், ஆதிமூலம், இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு செட்டு, நாகஸ்வர செட்டு. ஊரில் எல்லா விஷயத்துக்கும் அவங்க தான் வந்து நாகஸ்வரம் வாசிப்பாங்க. ரொம்ப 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 ஆர்வமான ஆர்வமான கலைஞர்கள். அவங்களெல்லாம் இந்த நேரத்தில் நான் வந்து நினைவுபடுத்துகிறேன். அந்த ஆதி மூலம் கர்ம ஸ்ரத்தையாக இருப்பான். இப்போ எப்படி இருக்காருன்னு தெரியல எனக்கு. ரொம்ப கர்ம ஸ்ரத்தையாக அவர் பாட்டும் தாளம்னா ஒன்றுக்கு மூணு சைஞ்சப் சைஞ்சப் சைஞ்சப்னு போட்டு மூணு மூணு விரலை விடுவார். அதுதான் போடுவார் அவர். அதுக்கு வேறு யாராவது வந்துட்டால் அங்கே வந்து அவர் ஒத்து ஊத போயிடுவார். அந்த வேலையை ரொம்ப பக்தியாக பண்ணுவார் அவர். ரொம்ப பக்தியாக பண்ணுவார் அந்த வேலையை. அந்த அந்த நாத அந்த அருமையான ஆதி மூலத்தை நான் வந்து இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்துகிறேன். அவர் அவர்கிட்ட வந்து அவர் நான் வந்து அதிசயமாக கூட இப்போ கூட இப்போ தான் நினச்சேன் நான் அதிசயமாக, அவர் பேர் ஆதி மூலம். அவரை வந்து யாரும் வந்து ஆதி மூலம் அப்படின்னு மொத்தமாக கூப்பிட மாட்டாங்க, ஆதி அப்படின்வாங்க. ஆதி இங்கே வா போ அப்படிதான் சொல்லுவாங்க. அதாவது அவருக்கு அவருக்கு வா வாய்த்த சிக சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆதி தாளம் அப்படின்ற ஒரு தாளத்திலேயே அவருடைய பேர் அடங்கி போச்சு. நிஜமாகவே அந்த ஆதி மூலம் ஒரு மிக மகப்பெரிய கலைஞன்தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ பதிவு பண்ணுறேன். மிகப்பெரிய கலைஞன்.
அதாவது அதே மாதிரி நம்ம கிராமங்களில் பம்பை கலைஞர்கள், பம்பை உடுக்கை கலைஞர்கள், பறை இசை கலைஞர்கள், இவங்க எல்லாரையும் இந்த இந்த நேரத்தில் அதை நான் வந்து ரொம்ப நன்றியோடு நினைவுபடுத்துகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த விழா தாங்க கலை விழா. இந்த விழா தான் கலைஞர்களுக்கு அவங்க தொழிலுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய மரியாதை, அவங்க அவங்களுடைய உபகரணங்களை, அவங்களுடைய இசைக்கருவிகளை வச்சு பூஜை பண்ணக்கூடிய ஒரு விழா. அதனால் அந்த இசைக்கருவிகள் எப்படி நல்லா இருக்கணுமோ அதே மாதிரி அந்த பம்பை பம்பை உடுக்கை கலைஞர்கள், பறை இசை கலைஞர்கள், நாகஸ்வர கலைஞர்கள், மீதி ஏதாவது கலைஞர்களை விட்டுருந்தா பாருங்கள். அதே மாதிரி தெருக்கூத்து கலைஞர்கள், நாடக கலைஞர்கள், கிராமத்தில் நடக்கக்கூடிய நாடக கலைஞர்கள் எல்லாருமே வந்து இந்த நேரத்தில் எல்லாமே நல்லா இருக்கணும் சார். அவங்க எல்லாரையும் நான் வந்து நானும் கூட ஒரு கலைஞன்ற முறையில் அவங்க எல்லாரையும் நான் வந்து பணிவோடவும் அன்போடவும் வணங்கிக்கிறேன். அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை நான் வேண்டிக்கிறேன். வாழ்க்கையில் வந்து தாளம் தான் சார் முக்கியம். வாழ்க்கையில் தாளம் தான் முக்கியம். அது அது வந்து அது நமக்கு வந்து சரியான நேரத்தில் சரியான நேரத்தில் போட வேண்டிய நேரத்தில் தாளம் போட்டோம்னா நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப முக்கியமான கருத்து. அதே அது இல்லாமல் சில தீய பழக்க வழக்கங்களில் மாட்டிட்டு நம்முடைய வாழ்க்கையில் வந்து தப்பு தாளம் போட ஆரம்பிச்சிட்டோன்னு வச்சுக்கிங்க, வாழ்க்கையே நரகமாயிடும். அதனால் நீங்கள்லாம் வந்து வாழ்க்கையில் நல்லா தாளம் போட்டு, வீட்டில் தாளம் போடலாம் சார், தப்பு கிடையாது. நம்ம வீட்டு அம்மா ஏதாவது சொன்னாங்கன்னு வச்சிங்கன்னா ஆமாம் சரியாக போச்சு. அப்பா ஏதாவது சொன்னார்னா ஆமாம். நம்ம பிள்ளைகள், நம்ம வயசான காலத்தில் நம்ம பிள்ளைகள் வந்து அதை அப்படி பண்ணாதப்பா, இப்படி பண்ணாத, அங்கே போகாத, இங்கே போகாதன்னா சரிப்பா, என்னப்பா நான் சொல்கிறது அப்படின்னா ஆமாம். இதே மாதிரி நம்ம வந்து இதுக்கு பேர் ஆமாம் போடுறதில்ல. அதாவது நம் நம்மளுக்கு நம்மளை சுற்றி நம்ம ஒரு பாதுகாப்பு வளையம் போட்டுக்கிறது. அது வந்து உண்மையில் நிறைய பேர் வந்து அது மாதிரிலாம் போடாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்கன்னு நான் பார்த்துருக்கேன். அதனால் நீங்கள் எல்லாமே வந்து இந்த கலை விழாவில் உங்கள் எல்லாரையும் நான் வந்து எல்லா கலைஞர்களையும் வணங்கிக்கிறேன், எல்லா கலா ரசிகர்களையும் வணங்கிக்கிறேன். ரசிகர்கள் இல்லைன்னா கலைஞர்கள் இல்லை. எல்லா கலா ரசிகர்களையும் வணங்கிக்கிறேன். நான் வந்து எல்லா கலைஞர் நம்ம நான் நம்ம கிராமங்களில் இருக்கக்கூடிய எல்லா கலைஞர்களையும் நன்றியோடு நான் வந்து நினைவுபடுத்துகிறேன். அவங்களாம் நல்லா இருக்கணும், அவங்களுடைய கலைகள்லாம் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாம் வல்ல கலைத்தாயை இந்த சரியான நேரத்திலே நான் வணங்கிக் கொள்கிறேன். அது ஒரு பாட்டு ஒன்று உண்டு, நீங்கள் கூட கேட்டு நிறைய முறை கேட்டிருப்பீங்க. போடு தாளம் போடு நாங்கள் பாடாத தெம்மாங்கு ஏது அப்படின்னு சொல்லிட்டு. அது விக்ரமன் சார் டைரக்ட் பண்ண படம்.
படத்து பேர் வந்து புது வசந்தம். அதான் போட வேண்டிய இடத்தில் போட வேண்டியதற்காக தாளம் போட்டால் நம்முடைய வாழ்க்கையிலே வசந்தம் வரும். நிச்சயமாக அது ஒரு புது வசந்தமாக இருக்கும். உங்கள் அனைவருடைய வாழ்க்கையிலையும், கலைஞர்களுடைய வாழ்க்கையிலையும், ரசிகர்களுடைய வாழ்க்கையிலையும், பொதுமக்களுடைய வாழ்க்கையிலையும், மாணவர்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல வசந்தம் வீச எல்லாம் வல்ல கலைத்தாயை வணங்கி மகிழ்கிறேன். நன்றி.
தூக்கங்க.